எப்பொருளை எவர் குழந்தைகளானாலும் பெரியவர்களானாலும் திருடுவதில் இரண்டு வகை உண்டு. தனக்கு தேவையான பொருட்களை திருடுவது ஒன்று. தேவையற்ற பொருட்களை திருடுவது மற்றொன்று. தேவையில்லாத பொருட்களை திருடுவது ஒருவித மனநோயின் பிரதிபலிப்பே. ஒரு குழந்தையானது தான் தின்பதற்கோ அல்லது விளையாடுவதற்கோ ஒரு பொருள் வேண்டும் என்று ஆசைப்படும் போது தன் பெற்றோரிடம்தான் தெரிவிக்கின்றது. பெற்றோர் அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதும் உண்டு, நிறைவேற்றாமல் மறுத்து விடுவதும் உண்டு. அப்படி மறுத்துவிட்டால் அந்த குழந்தைகள் அப்போதைக்கு அழுது தம் ஆற்றாமையை போக்கிவிட்டு பின்னர் மறந்துவிடும். ஆனால் சில குழந்தைகள் அப்படி மறந்து விடுவதில்லை. அவர்கள் எப்படியாவது தாங்கள் விரும்பிய பொருளை அடைந்தே தீருவது என்று கங்கணம் கட்டுவார்கள். இந்த பிடிவாதமானது ஒரு விரும்பத்தகாத குணம் என்று பல பெற்றோர் கருதுவது உண்டு. அது தவறு. பிடிவாத குணம் உள்ள குழந்தைகளே எதிர்காலத்தில் தாங்கள் எடுத்த காரியம் எதையும் சாதிக்கக்கூடிய கர்ம வீரர்களாய் இருக்கிறார்கள். பிடிவாதம் இல்லாத குழந்தைகள் தாங்கள் பெரியவர்கள் ஆன பிறகும் கூட எளிதில் தோல்வியை ஒப்புக்கொண்டு விடுவர், கோழைகளாகியும் விடுவர். எனவே குழந்தைகள் பிடிவாதக்காரராய் இருப்பது அவர்களின் பிற்கால வாழ்க்கையின் வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் மிக மிக இன்றியமையாதது. பெற்றோர் அதைக் கண்டு கோபப்படவே கூடாது. எனினும் அத்தகைய பிடிவாதம் உள்ள குழந்தைகள்தான் பெரும்பாலும் திருடும் பழக்கம் உள்ளவர்களாய் விளங்குகிறார்கள் என்பதையும் மறுப்பதற்கில்லை. ஆதி மனிதனுக்கு இருந்த உடல் வலிமையோ நமக்கு இருக்கும் சூழ்ச்சி திறமையோ நிச்சயம் குழந்தைகளுக்கு கிடையாது. அதனாலேயே அவை திருடுகின்றன. குழந்தைக்கு தாம் விரும்பிய பொருளை பணம் கொடுத்து வாங்க முடியாது. அதற்கு வேண்டிய பணம் அவர்களிடம் இருப்பதில்லை. ஆனாலும் பெற்றோர் தம் கையிலிருக்கும் பணத்தைக் கொண்டு குழந்தைக்கு கேட்டதையெல்லாம் வாங்கிக் கொடுத்து விடவும் கூடாது. அவர்கள் செய்ய வேண்டியது, நீ கேட்ட பொருளை நான் வாங்கித் தருகிறேன், ஆனால் அதற்கு முன்னதாக நீ இன்ன காரியத்தை முடிக்க வேண்டும் என்ற பாணியில் பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்க வேண்டும். அப்படி என்ன வேலை கொடுப்பது?
இந்த சந்தர்ப்பத்தில்தான் பெரியவர்கள் தமது அறிவுத்திறமையை பயன்படுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு அவர்கள் கொடுக்கும் வேலையானது அக்குழந்தைகளின் உடல் வளர்ச்சிக்கோ அறிவு வளர்ச்சிக்கோ உதவுவதாய் இருக்க வேண்டும். அடுத்து அந்த வேலை குழந்தையின் சக்திக்கு மீறினதாய் இருக்கவும் கூடாது. சக்திக்கு மீறிய வேலையாய் இருந்தால் அதை செய்வதில் அவர்களுக்கு உற்சாகம் ஏற்பட மாட்டாது. அவர்களின் உடல் உள வளர்ச்சியும் இதனால் பாதிக்கப்படக்கூடும். ஒவ்வொரு குழந்தையின் வயதையும் மனப்பக்குவத்தையும் கருத்திற்கொண்டு அதற்கேற்ப பணியாற்ற பெற்றோர் தூண்ட வேண்டும். இவ்வாறு அவர்களை தூண்டுவதால் எந்த பொருளையும் திருட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஏற்படவே மாட்டாது. அதற்கு மாறாக தமது சொந்த உழைப்பின் மூலமாகவே எந்த பொருளையும் தம்மால் சம்பாதித்துக் கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கையே அவர்களின் உள்ளத்தில் வளர ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கை இளமை காலத்திலேயே வலுவடைந்து விடும் போது குழந்தை பெரியவன் ஆன பிறகும் தன் வாழ்க்கை பிரச்சினைகளை எல்லாம் மிக வெற்றிகரமாகச் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பிலேயே பெறுகின்றான். நேர்மை உள்ளவனாக திகழ்வான். பிறரை ஏமாற்றி தன் காரியங்களை சாதித்துக் கொள்ளவோ, சூழ்ச்சிகளிலும் நய வஞ்சகங்களிலும் ஈடுபடவோ மாட்டான். இதன் மூலம் அவன் வாழ்வில் உயர்வடையவும் மேன்மையடையவும் முடியும். இதற்கு வழி அமைப்பவர் யார்? நிச்சயம் பெற்றோரே.